ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து gas அடுப்பு தான் க்ளீன் பண்ண போகிறோம். நான் வந்து 3 பர்னர் gas அடுப்பு பட்டர்ஃப்ளை பிராண்டு தான் use பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டாண்டு, இந்த பர்னர் இதெல்லாமே எடுத்து தனியாக வச்சுக்கலாம். பர்னர் க்ளீன் பண்ணுறது வந்து நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு வந்து நான் ஸ்க்ரப்பரும் அதுக்கப்புறம் வந்து க்ளீனிங் ப்ளஸ் ஷாம்புவில் வந்து கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கேஸ் டாப்பில் வந்து நம்ம அந்த ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கவே கூடாதுங்க. இப்படி தேய்ச்சோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கீறல் தாங்க விழுது. இந்த இப்போ நான் தேய்க்கிறேன் பாருங்கள், இந்த ஏரியா, அந்த ஏரியா மட்டும்தான் நம்ம இந்த ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கணும். டாப் போர்ஷன் வந்து நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கவே கூடாது. நான் அந்த கீறல் விழுந்ததை அப்படியே நான் காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு என்னோடய கேஸ் ஸ்டவ் வந்து கீறல் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம எல்லா சைடையும் அந்த ஸ்டாண்ட் ஏரியா இருக்குல்ல, அதை மட்டும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ரெகுலராக நம்ம க்ளீன் பண்ணுற மெத்தட் தான். நீங்கள் வந்து டீப் க்ளீன் மட்டும் போகவே போகாதீங்க. கிச்சனுக்கு மட்டும் எப்போவுமே டீப் க்ளீன் போகாதீங்க. அப்பப்போ நம்ம எடுத்த பொருளை அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாலே டீப் க்ளீன் வந்து நமக்கு வராது. டீப் க்ளீன் வந்தால் ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆயிரும், ரொம்ப டைமும் வேஸ்ட் அதுக்கு. ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலையும் மிச்சம், டைமும் சேவ். அதனால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. டெய்லி நைட்டு சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா 3 வேளை சமைக்கிறோம், 3 வேளை நம்ம கேஸ் அடுப்பு மட்டும் தொடச்சி விட்டோம் அப்படின்னா அது எண்ணெய் பிசுக்கு வந்து அப்படியே தான் இருக்கும். ஒரு வேளையாவது கொஞ்சமாக இந்த லிக்விட் மாதிரி ஊற்றிட்டு நான் அதை தொடச்சி விட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். ஸோ பாருங்கள், நான் பல்லு விளக்குற ப்ரஷ் இருக்கு இல்லையா, வேஸ்ட் ப்ரஷ் தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம், எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். ஒரு 5 நிமிஷத்தை வேலை தான். இந்த வேலையை முடிச்சிட்டா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஈர துணி வச்சுட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கலாம். இது தொடச்சி முடிச்சுட்டு ஒரு ட்ரை கிளாத் எடுத்துக்கலாம். இந்த ட்ரை துணியில் வந்து மறுபடியும் ஃபுல்லாக தொடச்சிக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாகவே க்ளீன் ஆயிரும். இந்த ஓரமாக இருக்குது பாருங்கள் அந்த அழுக்கு, இதுக்கு வந்து நான் வேறு மெத்தட் சொல்கிறேன். இந்த நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போது நமக்கு கை தான் வலிக்கும். அதை தேய்க்க தேய்க்க தேய்ச்சிட்டே தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இதை மட்டும் நம்ம முடிச்சுக்கலாம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இந்த ஓரமாக இருக்குது பாருங்கள், இது ஃபுல்லாக இதை வந்து நம்ம தேய்க்கிறோம். இப்போ எப்படி நான் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறவாங்க. அதுக்கு முன்னாடி நான் இப்போது கேஸில் வந்து கீறல் விழுந்திருக்குன்னு சொல்ல இல்லையா, அதையும் கொஞ்சம் பார்த்துருங்க, எந்த அளவுக்கு கீறல் விழுந்திருக்கு அப்படின்ட்டு.
இந்த சைடெல்லாம் சொரண்டுனா பாருங்கள், அப்படியே அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிவிட்டு அது அப்படியே மேலே வருது. ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு கீறல் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்ம சைடெல்லாம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது நான் வந்து ஒரு கத்தி எடுத்திருக்கேன். இந்த கத்தி எடுத்து ஃபுல்லாக சைடு மட்டும் அப்படியே சுரண்டி விட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இந்த மெத்தடையும் நீங்கள் ஒரு வீக்லி 2 டைம்ஸ் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அடுப்பு ரொம்பவே மெஸ்ஸி ஆகாது. இந்த மாதிரி நம்ம கத்தியை வச்சு நம்ம ரப் பண்ணி விட்டுட்டு தொடச்சோம் அப்படின்னா ஈஸியாக க்ளீன் ஆயிரும்.
நீ ஏன் கிளீன் பண்ண?
கை வலிக்கிறது ரொம்ப மிச்சம், டைமும் வேஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கேஸ் அடுப்பு வந்து நல்லா க்ளீனாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.